வணக்கம், நான் உங்கள் Tamil survivor. India outline map vlogல இன்றைக்கி நூறாவது நாள். ஸோ ரொம்ப பெருமையாக இருக்குது. இதை பற்றி, இந்த நூறாவது நாள் பற்றி தனியாக வந்து ஒரு வீடியோ மேக் பண்ணி போடலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னென்னா, நிறைய விஷயங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வைஸாக உங்களுக்கு உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் தான். ஸோ அதனால தான் இந்த வீடியோ. ஸோ ஸ்டார்டிங் ஃப்ரம் நான் வந்து இப்போது இந்தியாவில் கன்னியாகுமரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட நம்ம வந்து ஆறாவது ஸ்டேட்டான குஜராத்தில் தான் இருக்கோம். குஜராத்தில் ஒரு கோயில் பக்கத்தில் தான் வந்து டென்ட்டு போட்டு தங்கிடலாம், இங்கேயே தங்கிடலாம் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து இந்த நூறாவது நாளை வந்து ஒரு கரெக்டான ஒரு வீடியோவாக நம்ம எடுத்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் டெலிவர் பண்ணி பார்க்குற நம்ம வியூவர்ஸுக்கு, தொடர்ந்து பார்க்குற வியூவர்ஸுக்கு அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. ஸோ இதுக்கு முன்னாடி நான் வந்து ஆஃபீஸை ஒரு ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அக்கௌண்டண்ட்டாக தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ அப்போயே வந்து எனக்கு வந்து சைடில் தோணுனது என்னென்னா, எனக்கு வந்து யூடியூப்பில் ஏதாவது நம்ம வந்து சாதிக்கணும்னு இல்லை, ஜஸ்ட்டு வந்து யூடியூப்பில் ஏதாவது நம்ம வந்து வீடியோஸ் மேக் பண்ணி நம்மளாக எடிட் பண்ணி நம்மளாக தம்ப்நெயில்லாம் வச்சு அப்டேட் பண்ணி போஸ்ட் பண்ணால் எப்படி இருக்கும், நம்ம ஒரு யூடியூபராக மாறினா எப்படி இருக்கும், ஸோ அதோட கஷ்டங்கள்லாம் எப்படி இருக்கும், ஸோ அதோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றது நினச்சி பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதெல்லாம் வந்து நம்ம எப்படி நம்ம வந்து பண்ணுறது, யூடியூப்னால் நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாது, ஜஸ்ட்டு நம்ம வீடியோஸ் மட்டும் தான் பார்ப்போம், அந்த இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பார்ப்போம். ஸோ அதுக்கப்புறம் வந்து அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு ஒரு ரியாக்ஷன் சேனல்ன்ட்டு ஒரு சேனல் ஆரம்பித்தேன். ஸோ அதை ஆரம்பித்து நல்லா போச்சு. பட் வந்து அது தெரியும்னு நினைக்கிறேன், ரியாக்ஷன் சேனலில் வந்து நிறைய காப்பிரைட் இஷ்யூஸ் நிறைய வந்துச்சு. இதுக்கு முன்னாடி அந்த ஒரு சேனலில் இருந்தேன். ஸோ அந்த சேனலில் வந்து நானாக ஸ்டார்ட் பண்ணி நானாக வந்து போயிட்டு இருந்துச்சு, நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. அந்த copyright issue, copyright strike, so அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருந்ததுனால எனக்கு வந்து என்னென்னா இப்படி இது காப்பிரைட் இல்லாமல் வேறு என்ன ஆரம்பிக்கலான்னு பார்த்தா இந்த vlog சேனல்ன்ற ஆரம்பித்தா, இந்த vlogன்றதை ஆரம்பித்தா நல்லா போகும். ஸோ காப்பிரைட்டை வந்து நம்ம எல்லாமே நம்ம ஒரிஜினல் கண்டென்ட் தானே, ஸோ அதனால் வந்து நல்லா போகும் அப்படின்ற மாதிரி யோசித்து பார்த்தேன். சரி ஓகே, நம்ம இந்த சேனல் நம்ம ஃபுல்லாக வந்து விட்டுட்டு நம்ம வந்து vlog channel ஆரம்பிச்சிடலாம். vlogனா எப்படி பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும்போது நினச்சேன். ஏற்கனவே வந்து நான் வந்து கொடைக்கானல் போயிருந்தேன். கொடைக்கானல் வந்து ஃபுல்லாக வந்து எப்பயும் போல் நம்ம மதுரை பசங்கள்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். நான் ஆக்சுவலாக மதுரை தான், மதுரை பசங்களுக்கெல்லாம் நிறைய பேர் தெரியும். இந்த மாதிரி வந்து கொடைக்கானல் போகிறது, பைக்கிலே ட்ரிப் போவாங்க நிறைய பேர். ரெண்டு மூணு பேர் வந்து ரெண்டு மூணு பேர் பைக்கோடு சேர்ந்து போவாங்க, ரெண்டு மூணு பைக்கிலலாம் போவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து போயிட்டுருக்கும்போது நான் மட்டும் தனியாக தான் இருக்கேன். பட் வந்து நம்ம எப்படி பண்ணலாம், பட் வந்து அதில் ஒரு கண்டென்ட் இருக்கணும்.
இப்போது நான் வந்து வீடியோ பண்ணுறோம்னா சும்மா சாதாரணமாக பண்ணக்கூடாது. இந்த கொடைக்கானல்லே ஒரு கண்டென்ட் மாதிரி எப்படி பார்ப்பாங்க, கொடைக்கானல் நார்மலாக கொடைக்கானல் போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் எல்லோரும் லட்சக்கணக்கான வீடியோ இருக்குது, கோடிக்கணக்கான வீடியோ நிறைய கொட்டி கிடக்கும் யூடியூப்பில். அப்படி நம்ம வந்து தனித்துவமாக எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் சரி ஓகே சைக்கிளில் எப்படி போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிளில் போகிறீங்களா நிறைய பேர் கேட்டாங்க, சைக்கிளில் போகிறீங்களா கொடைக்கானலுக்கு அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஆமாம் ப்ரோ, இப்போ யூடியூப்காக ஸ்டார்ட் பண்ணி சைக்கிளே போகலான்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புனேன். சென்னையிலேருந்து ஆக்சுவலாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். சென்னையிலேருந்து கிளம்பி சரி vlog வந்து இப்படி மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த கொடைக்கானல் வீடியோ. மொதல் வீடியோ நம்ம சேனலில் இப்போ Tamil Survivor இந்த இந்த சேனலில் மொதல் வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் வீடியோ இருக்கும். ஸோ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சைக்கிள்லேயே போய் கொடைக்கானல் மேலே மலை மேலே ஏறி போய் ஒரு இடத்துல தங்கினேன். தங்கிட்டு அடுத்த அடுத்த நாள் வந்து மலை மேலே ஏறி போயிட்டு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வீடு இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு உங்களுக்கு சுற்றி காமிச்சிருப்பேன். ஸோ அதான் என்னோடய சேனலோட அந்த மொதல் வீடியோ. ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணலாம், சரி ஓகே இதை பண்ணிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், ஜஸ்ட்டு வந்து நம்ம ட்ராவல் பண்ணிட்டோம், ஓகே இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு போது கொஞ்ச நாள் சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு யோசித்தேன், தனியாகவே அவ்வளோ தூரம் கொடைக்கானல் வரைக்கும் பண்ணிட்டோம், நம்ம ஏன் வந்து மணாலி, எனக்கு வந்து ஸ்னோஃபால் ரொம்ப பிடிக்கும், ஸ்னோஃபால்லாம் பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். ஸோ நிறைய வீடியோஸ் பார்த்தேன், நம்ம தமிழ் சேனல்ஸ்லேயே நிறைய போட்டிருந்தாங்க, மணாலியெல்லாம் போட்டிருந்தாங்க. பட்ஜெட்லாம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அப்போ வந்து என் கையில் வந்து ஒரு ஆறாயிரரூவா சம்திங் இருந்துச்சு. ஸோ அந்த ஆறாயிரரூவா வச்சுட்டு நம்ம எப்படி வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு vlog-ஆ மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சது தான் மணாலி வீடியோ. ஸோ அதையும் பார்த்துருப்பீங்க, ஒரு சீரீஸ் மாதிரி போட்டிருப்பேன், ஒரு அஞ்சு வீடியோ போட்டிருப்பேன். சரின்ட்டு அதை ஸ்டார்ட் பண்ணேன். நல்லா போச்சு, நல்லா பேசியிருப்பேன். ஸோ அப்போலேருந்து தான் பேச கற்றுக்கிட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக என் தயக்கம்லாம் போச்சு. அதுக்கப்புறம் நான் பேச கற்றுக்கிட்டேன். அங்கேருந்து அப்படியே போன போயிட்டு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது இந்த ஸ்னோஃபால் தான். பட் அந்த ஸ்னோஃபாலே இல்லை அந்த சீரீஸில். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த போயிட்டு நான் மணாலி போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் தான் யோசித்தேன், நான் மட்டும் தனியாக வந்து எவ்வளோ தூரம் கரெக்டாக என்னால் பண்ண முடியுது. ரெண்டாயிரம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோமீட்டர் போ நியூ டெல்லிலாம் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். அந்த ஸ்னோ இது ஸ்னோஃபால்க்கு அப்புறம் நியூ டெல்லிலாம் அந்த புகை மூட்டமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் போயிட்டு வந்தோடனே யோசித்தேன், பரவாயில்லையே என்னால் எவ்வளோ முடியுது, ரெண்டாயிரம் கிலோமீட்டர்லாம் நான் தனியாக போயிட்டு வர முடியுது அப்படின்னு யோசிக்கும் போது தான் சரி உள்ளே இன்னொரு மைண்டு ஓடிச்சு. இதை இன்னொரு எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். தமிழ்நாடு அவுட்லைன் ஃபுல்லாக வந்து முடித்தேன். தமிழ்நாடு அவுட்லைன்னா மதுரையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி திரும்ப ஃபுல்லாக அவுட்லைன் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு திரும்ப மதுரையிலே எங்கள் வீட்டில் முடிக்கிறது. சரின்ட்டு என்ன பண்ணேன், சரி ஓகே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். அதையும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். என்னென்னா நூறு மேகி வச்சுக்கிட்டு பேக்லேயே வச்சுக்கிட்டு சாப்பாடு கிடைக்கிறப்போ சாப்பிட்றது, சப்போஸ் அப்படி கிடைக்கலன்னா அந்த மேகியை நம்ம வந்து சுட்டு சாப்பிட்றது. ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது பார்க்கலாம், இந்த அவுட்லைன் எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணலான்னு சொல்லிவிட்டு அப்படியே நான் வந்து உங்கள் கூடயே ஷேர் பண்ணேன். தமிழ்நாடு அவுட்லைன் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணேன். வீடியோ எடுத்து ஷேர் பண்ணேன். வீடியோ எடுத்து ஷேர் பண்ண உடனே ஒரு சில பேர் ஆதரவு கொடுத்தாங்க. ப்ரோ ஓகே ப்ரோ நல்லா பண்ணிட்டீங்க. சில பேர் வந்து இங்கே போங்க அங்கே போங்க, அந்த வெள் இது வெள்ளையங்கிரி, ஸோ நிறைய இடத்துக்கு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நிறைய சஜஷன் அவங்களும் கொடுத்துருந்தாங்க. சரின்ட்டு வெள்ளையங்கிரியும் போனேன். வெள்ளையங்கிரிலாம் சரியான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோவிலே போட்டிருப்பேன். ஒரு ஏழு எட்டு ஏழு மலைன்னு நினைக்கிறேன். ஏழு ஏழாவது மலை ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த சிவன், அதுக்கு முன்னாடி ஆறாவது மலைக்கு முன்னாடி ஒரு சிவன் இருக்கும். அதை கும்பிட்டுட்டு ஆறாவது மலை இறங்கி ஏறுற மாதிரி இருக்கும் ஏழாவது மலை. ஸோ அதெல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். சரி ஓகே, இதெல்லாம் நம்ம வந்து யூடியூப்பில் போஸ்ட் பண்ணுறோம். பட் வந்து இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. தமிழ்நாடு அவுட்லைன் ஃபுல்லாக வந்து நம்ம புதுசாக பண்ணுறது. பட் வெள்ளையங்கிரி அந்த மாதிரிலாம் ஏற்கனவே நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் நல்லா வியூஸ் எல்லாம் போயிருந்துச்சு. சேம் நம்மளுக்கெல்லாம் போகுமா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பண்ணி முடித்தேன். ஓரளவு அந்த ஆதரவுன்றது ஓரளவு இருந்துச்சு. சரி ஓகே, இதெல்லாம் பண்ணுறோம். சரி வேறு இன்னும் தனித்துவமாக எதாவது பண்ணலாம்னு சொல்லிட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக முடித்த மாதிரி கேரளா ஃபுல்லாக முடித்தேன். கேரளாவும் ஓரளவு நல்லா நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. சரின்ட்டு சரி ஓகே, தமிழ்நாடு கேரளா இதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கோமே, நம்ம வந்து பெருசாக பண்ணலாம். கிட்டத்தட்ட நாட்கள் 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 கணக்கில் இருக்குது. தமிழ்நாடு கேரளாலாம் வந்து நாற்பது ஐம்பது நாள் அந்த மாதிரி, நாற்பது நாள் ஐம்பது நாள், ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ட்ராவல் பண்ணுற மாதிரி. இப்படி வேணாம், நம்ம வந்து வருஷ கணக்கில் ட்ராவல் பண்ணுற மாதிரி பெரிய பெருசாக ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். யோசிச்சுக்கிட்டு இருந்து வீட்லேயும் சஜஷன் கேட்டேன். அம்மாட்ட வந்து சஜஷன் கேட்டிருந்தேன். இந்த மாதிரி அம்மா அந்த இந்த மாதிரி பண்ணுறேம்மா, கொஞ்சம் கோச்சுக்காத, நான் வந்து எனக்கு பிடிச்ச ஒர்க்கை நான் பண்ணுறேன், அதில் வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. சேம் வந்து இதில் காசு வந்து உடனே வராது தான் யூடியூப்ன்றது. ஜஸ்ட்டு வந்து கொஞ்ச நாள் கழித்து வரும். பட் வந்து அந்த கழித்து வ அந்த கொஞ்சம் கொஞ்ச நாள் கழித்து வர்றதும் கொஞ்சம் எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்மா. உனக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த யூடியூப் பற்றி தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எக்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணேன். இந்த மானிட்டைசேஷன் பற்றி, அதுக்கப்புறம் எப்பப்போல்லாம் வந்து நம்மளுக்கு காசு வரும், எந்த டயத்தில் நம்ம இதை வீடியோ எப்படி ரீச் ஆனால் காசு வரும், அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணேன். அவங்களும் சொன்னாங்க, எனக்கும் வந்து ஒன் மோட்டிவேஷன் பண்ணுறது ஓகே தான்டா, பட் வந்து நீ எப்படி உன்னை பார்த்துப்ப, நீ வந்து தனியாக போகிறேன்ற வேற சொல்கிற, ஸோ பார்த்து பத்திரமா போ, நீ பண்ணுவேன்னு எனக்கு தெரியும், ஆனால் வந்து நீ பார்த்து பத்திரமா போ அப்படின்ற மட்டும் எனக்கு சொன்னாங்க. சரின்ட்டு அங்கேருந்து கிளம்புனது தான். அங்கேருந்து கிளம்பி பாட்டை போட்டாங்க. சரி ஓகே, அங்கேருந்து கிளம்பி ஃபுல்லாக இது கன்னியாகுமரிலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். கன்னியாகுமரிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே இப்போ வரைக்கும் ஆறாவது ஸ்டேட் குஜராத்தில் தான் இருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் நான் வந்து ராஜஸ்தான் போக போகிறேன். ராஜஸ்தான் வந்து ஃபுல்லாக பாலைவனம் தான், உங்களுக்கு தெரியும். ராஜஸ்தான் நான் தனியாக போகக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ராஜஸ்தான் ராஜஸ்தான் போகணும், பார்ப்போம் எப்படி போ எப்படி போக போகுதுன்னு தெரில. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு என்ன வேணால் ஆகலாம், அதுக்கு முன்னாடி இந்த வீடியோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த ராஜஸ்தான் பாலைவனம் நான் கேர்ஃபுல்லாக பார்த்து பார்த்து தான் போகணுன்னு இருக்கேன். இந்த குஜராத் முடித்த உடனே ராஜஸ்தான் அந்த பிளேலிஸ்ட் ஸ்டார்ட் ஆயிரும். நான் இன்னும் பிளேஸு இது ஒதுக்கி கூட வைக்கல, அவ்வளோ எனக்கு டைமே இல்லை. தூங்கி எந்திரிக்கே ட்ராவல் பண்ணுவேன், தூங்கி எந்திரிக்கே ட்ராவல் அப்படி தான் போயிட்டுருக்கேன். இந்த ராஜஸ்தான் நல்லபடியாக போகும்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். சேம் இன்றைக்கி வந்து நூறாவது நாள். பக்கத்துலேயே கோயில் இருக்குது, நல்ல ஒரு நல்ல ஒரு இடமா எனக்கு கிடச்சிருக்கு டென்ட்டு போட்டு தங்குறதுக்கு. ஸோ கோயிலுக்கு போய் கும்பிட்டுட்டு நூறாவது நாள் நல்ல ஒரு சாப்பாடாக சாப்பிட்டு நான் செலிப்ரேட் பண்ண போகிறேன். ஸோ இப்போ வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் thanks. இனிமேல் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். புதுசாக வந்து லைவ் அப்படின்ற ஒரு vlog-ஐ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அது ஒரு சில இடத்துல வந்து நெட்டு வந்து கிடைக்காதனால பஃபர் ஆகிட்டே இருக்குது. ஸோ அதையும் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறேன்னு தெரில, பார்ப்போம். ஸோ போக போக நல்லா ஹேண்டில் பண்ணுவேன்னு நம்பிக்கை இருக்குது. இது வரைக்கும் எல்லாருக்கும் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. So இனிமேல் என் சேனல் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ச சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகிருக்கு. ஸோ இனிமேல் வந்து one K two K, so அதுக்கப்புறம் தான் தெரியும் உங்களுக்கு மானிட்டைசேஷன், அதுக்கப்புறம் தான் கிடைக்கும், அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு மணி வரும். அதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேனல் டெவலப் ஆகும். ஸோ இனிமேல் நல்லா போகும்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். ஸோ மேபி இந்த வீடியோ நான் திரும்ப பார்க்கும்போது எனக்கே சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, எனிவே இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்க, நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். India ஃபுல்லாக நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம், வாழ்க்கை லிஃப்டாக ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், அவ்வளோதான். நன்றி.